சுதந்திர தினமான இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் அவர்கள் ஸ்பீச்சை கொடுத்தாரு. அந்த ஸ்பீச்சில் எல்லாரும் மிக முக்கியமாக நோட் பண்ண பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராஜெக்ட் சுதர்சன சக்ரா அப்படின்றது தான். இந்த ப்ராஜெக்டின் கீழ் இந்தியாவோட மிக முக்கியமான மெட்ரோபாலிட்டியன் சிட்டிஸ், டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், அது மட்டும் இல்லாமல் ஆயில் ரீஃபைனரிஸ், பவர் பிளான்ட்ஸ், இப்படி எல்லாத்தையுமே பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். அதாவது இந்த எல்லா இடத்தையும் பாதுகாக்கிறதுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகளை நம்ம கட்டமைக்க போகிறோம் அப்படின்றத பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருப்பார். ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ப்ராஜெக்டோட ஃபீஸபிலிட்டியை பற்றி தான். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TPdefence. முதல் விஷயம், இந்த ப்ராஜெக்ட் முக்கியமா இல்லையா அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு. நம்ம நாட்டில் ஏகப்பட்ட oil refineries, power plants, metropolitan cities அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா பல்லாயிரம் கோடி செலவாகும். இஸ்ரேல் மாதிரி ஒரு சின்ன நிலப்பரப்பை கொண்ட நாட்டை பாதுகாக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய லான்ச்சர்ஸை விட மிக மிக அதிகமான நம்பர்ஸில், எண்ணிக்கைகளில் ரேடார்ஸ் மற்றும் லான்ச்சர்ஸ் நமக்கு தேவைப்படுது. அப்போது ஒரு பெரிய தொகையை நம்ம செலவு பண்ண போகிறோம் அப்படின்றப்ப இந்த செலவு நமக்கு முக்கியமா இல்லையா அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்கு ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்றதை பார்த்தாலே நமக்கு தெளிவாக புரியும். ஆப்ரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானியர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்ந்தாங்க. அவங்களோட எந்த ஒரு ராக்கெட்ஸ் மற்றும் மிசைல்ஸும் இந்தியாவோட வான் பாதுகாப்பு அமைப்பை தாண்டி உள்ள வரல அப்படின்றது. உடனடியாக பாகிஸ்தானியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களோட உள்நாட்டில் ஒரு ராக்கெட் ஃபோர்ஸை உருவாக்கணும் அப்படின்னு பயங்கரமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீச்சை கொடுத்தது யாரு? பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர். இப்போ பாகிஸ்தானோட ராக்கெட் ஃபோர்ஸை உருவாக்குறதுக்கு பாகிஸ்தானியர்களுக்கு உதவி செய்யறதுக்கும் லைன் கட்டி நாடுகள் நிற்கிது, சீனா, துருக்கி மாதிரியான நாடுகள். அப்போ இன்னொரு 5ல இருந்து 10 வருஷத்துக்குள்ள பாகிஸ்தானியர்கள் அவங்களோட மிசைல் மற்றும் ராக்கெட் டெக்னாலஜியை மேம்படுத்திடுவாங்க அப்படின்றப்ப இந்த மேம்பட்ட மிசைல்ஸ் மற்றும் ராக்கெட்ஸ் இந்தியாவோட metropolitan cities, dams, oil refineries, power plants மற்றும் இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் இது எல்லாத்தையுமே தாக்கக்கூடும் அப்படின்றத நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிம் முனீர் அவர்களோட ஸ்பீச் தான். First prime minister rocket force வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து ஆசிம் முனீர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவோட அணைகள் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியின் படி இந்த எங்களுக்கு தண்ணீர் தரவில்லை என்றால் அந்த அணைகள் எல்லாத்தையும் தகர்க்கிறதுக்கு நாங்கள் மிசைல்ஸை பயன்படுத்துவோம் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா நடத்தின இந்த மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூரோட தாக்குதலுக்கு அடுத்து இதே மாதிரி இன்னொரு தாக்குதலை பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவோட பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆயில் ரீஃபைனரிஸ் இதெல்லாத்தையும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்றாங்க. ஜாம் நகரில் இருக்கிற இந்தியாவோட மிகப்பெரிய ஆயில் ரீஃபைனரி ஒன்று இருக்குது, அதானி குரூப்போடது. இந்த ரீஃபைனரியை அடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரமே மண்டி போட வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான இடம்.
இது எல்லாத்தையும் நாங்கள் ஏவுகணைகளை கொண்டு தாக்குவோம் அப்படின்னு ஆசிம் முனீர் டைரக்டாக மிரட்டலை கொடுக்குறாரு. அப்போ ஃபியூச்சரில் பாகிஸ்தானுக்குள்ளே போய் நம்ம ஒரு கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரியான எதிர்வினையை அவங்க கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்படின்றப்ப நம்ம இத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணுறது அப்படின்றது இந்த இடத்துல ஜஸ்டிஃபைடாக தான் இருக்குது. யாரும் வந்து சொல்ல முடியாது இவ்வளோ கோடி செலவு பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு, தேவை இருக்குது. அப்போ இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நான் இந்தியாவோட ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளோட முக்கியமான இண்டஸ்ட்ரீஸ், ஃபார் எக்ஸாம்பிள் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸாக இருக்கலாம், கூடங்குளம் அணு உலையாக இருக்கலாம், இல்லை சென்னையில் இருக்கக்கூடிய அணு உலை, அந்த இடத்துல தான் ஃபாஸ்ட் பீட்டர் ரியாக்டரை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்தியாவோட மிக முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட்ஸ், DRDO, நம்மளோட மிசைல் டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ், இது எல்லாமே பாகிஸ்தானை விட்டு தள்ளி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தென்னிந்தியாவில் போட்டிருப்பாங்க. இல்லை அப்படின்னா விசாகப்பட்டினம், ஹைதராபாத் மாதிரியான பாகிஸ்தானுக்கு எதிர்ப்புறமாக இருக்கக்கூடிய கோஸ்டல் ஏரியாஸில் போட்டிருப்பாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானியர்கள் அவங்களோட விமானப்படையை கொண்டு இந்த இடங்களை தாக்கிடக்கூடாது அப்படின்னு. அதனால தான் சென்னையில் ஆவடி இருக்குது. ஈவந்தோ அவங்க மகாராஷ்டிராலேயோ இல்லை மும்பையிலையோ இல்லை டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாஸ்லையோ இப்படி ஒரு ஆமினிஷன் ப்ரொடியூசிங் ஃபெசிலிட்டியை உருவாக்க முடிஞ்சாலும் சென்னையில் கொண்டு வந்து ஏன் அதை வச்சுருக்காங்க அப்படின்னா, அது தென்னிந்தியாவில் இருக்குது, ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது பாகிஸ்தான்ல இருந்து. அவ்வளோ தூரம் அவங்களோட விமானப்படை போர் விமானங்கள் உள்ளே வராது அப்படின்றதுனால தான் இங்கே வச்சுருக்காங்க. பட் இன்னைக்கு தேதிக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈரான் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட்லேருந்து நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, 1500 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற டார்கெட்டை அசால்ட்டாக ICBMஸை கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம தென்னிந்தியாவில் இந்த முக்கியமான ஆசெட்ஸ் எல்லாத்தையுமே கட்டிட்டு பாகிஸ்தான் கிட்ட இருந்து இது சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்துட முடியாது. ஏன்னா பாகிஸ்தானியர்கள் அவங்களோட விமானப்படையை பயன்படுத்தாமல் ஈரான் மாதிரி ICBMஸை கொண்டு அடித்தாங்க அப்படின்னா தாராளமாக இந்த இடங்கள் எல்லாத்தையுமே தாக்க முடியும் அவங்களால. ஸோ இதை உணர்ந்து தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இந்தந்த இடங்களுக்கு தனித்தனியாக வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொடுக்க போகிறோம். தனித்தனியாக வான் பாதுகாப்பு அமைப்புகள் அப்படின்னு நான் சொல்கிறப்ப இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பற்றி நம்ம ஏற்கனவே இதற்கு முன்னாடி பார்த்துருப்போம். அதாவது ICBM ப்ரொடெக்ஷனுக்காண்டி நம்ம எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரெடார்ஸ் மற்றும் லான்ச்சர்ஸையும் கனெக்ட் பண்ணியிருப்போம் அப்படின்றத பார்த்துருப்போம். அது இல்லாமல் தனித்தனியாக ஒவ்வொரு ஆசெட்டுக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு லான்ச்சர்ஸ் மற்றும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரெடார்ஸை பொருத்தி அந்த இடத்த லோக்கலைஸ்டாக பாதுகாக்கிறதுக்கு ஒரு வான் பாதுகாப்பு அரணை வைக்க போகிறோம். எப்படி நம்மளோட விமான படைத்தளங்களை பாதுகாக்கிறதுக்கு ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு, S-400 இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் இருக்கும், அதே மாதிரி நாளைக்கு இந்தியாவோட ஆயில் ரீஃபைனரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஜாம்நகரில் இருக்கிற ஆயில் ரீஃபைனரியை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு ஆல்ரெடி கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான இடம், இதற்கு அப்புறம் தான் கொடுக்கணும் இல்லை, ஆல்ரெடி அவங்க கொடுத்து வச்சுருப்பாங்க ப்ரொடெக்ஷனுக்கு. பட் அதை தாண்டி சென்னை மாதிரியான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியை பாதுகாக்கிறதுக்கு இன்னைக்கு தேதிக்கு எந்த வான் பாதுகாப்பு அமைப்பும் கிடையாது. ஸோ அந்த இடத்த பாதுகாக்கிறதுக்காண்டி அங்கே ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு, கூடங்குளம் அணு உலையை பாதுகாக்கிறதுக்காண்டி அங்கே ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு, அப்புறம் நம்மளோட எல்லா பவர் ஸ்டேஷன்ஸ் மற்றும் பாப்புலேஷன் டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய சிட்டிஸ், மும்பையை சொல்லலாம், பெங்களூரை சொல்லலாம், இப்படி எல்லா இடத்துக்கும் ஒரு ஒரு லோக்கலைஸ்டு வான் பாதுகாப்பு அமைப்பை நம்ம பொருத்த போகிறோம். அப்படி பொருத்துறதன் மூலமாக இந்தியாவோட எதிரிகள் கிட்ட இருந்து நம்ம இந்த பகுதிகளை பாதுகாக்கலாம். இப்போ இதற்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட ப்ராஜெக்ட் குஷா, இந்தியாவோட long range air defence system அதை உருவாக்கணும். இது வந்து S-400 மாதிரி 400 கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்ட ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு. இந்த சிஸ்டமை உருவாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லோக்கலைஸாக நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் வான் பாதுகாப்பு அமைப்பை நிறுத்த முடியும். லோக்கலைஸ்டு வான் பாதுகாப்பு அமைப்பு இல்லை, உள்நாட்டு தயாரிப்பு இல்லை அப்படின்னா வெளிநாடுகள் கிட்ட இருந்து நம்ம வாங்கிலாம் இதை பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஸ்கேல் வந்து ரொம்ப பெருசு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு அப்படின்றதுனால நிறைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் தேவைப்படும் நமக்கு. ஒரு டெக் டிரான்ஸ்ஃபர் இல்லாமலோ இல்லை லோக்கலைஸ்டு மேனுஃபேக்சரிங் இல்லாமலோ நம்மளால் இதை பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு உள்நாட்டில் ஒரு S-400 நிகரான வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கணும். அண்ட் ஷார்ட் மற்றும் மீடியம் ரேஞ்ச் வான் பாதுகாப்பு அமைப்புகளோட தொழில்நுட்பத்தை இன்னும் மேம்படுத்தணும். இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இண்டிஜினஸாக உள்நாட்டில் இதோட மேனுஃபேக்சரிங்கை வந்து அதிகப்படுத்தணும். ஏன்னா ஆல்ரெடி இருக்கிறத விட பல மடங்கு அதிகமான எண்ணிக்கையில் நமக்கு தேவைன்றப்ப மேனுஃபேக்சரிங்கை அதிகப்படுத்தணும். இதெல்லாம் பண்ணோம்னா மட்டும்தான் இது வந்து ஆக்சுவலாக நடக்கும். பட் அது நடக்கவே நடக்காது ஆர் இது ஒரு பெரிய ஆம்பிஷன்ன்ற மாதிரிலாம் இங்கே கிடையவே கிடையாது. ஆல்ரெடி ஷார்ட் அண்ட் மீடியம் ரேஞ்சுக்கு நம்மக்கிட்ட ஆகாஷ் மற்றும் ஆகாஷ் NG இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பராக் 8 சிஸ்டம்ஸ் இருக்குது. நமக்கு இப்போ தேவைப்படுறது ஒரு 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு மட்டுமே. அண்டு ரேடார் டிடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லான SLE short fish radars இது எல்லாத்தையுமே நம்ம உள்நாட்டில் உருவாக்குறோம். ஸோ அந்த டெக்னாலஜி நம்மக்கிட்ட இருக்குது. மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங் ரேஞ்ச் இன்டர்செப்டார் மட்டும்தான் நமக்கு இப்போதைக்கு தேவை. அதை மட்டும் உருவாக்கிட்டோம் அப்படின்னா போதுமான எக்யூப்மெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும். ப்ரொடியூஸ் பண்ண மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய இடத்துல தான் நம்ம அடுத்து கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் மேட்ரு. அண்ட் நான் கடைசியில் இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்லிக்கிறேன். மொபைல் லான்ச்சர்ஸையும் நம்ம பயன்படுத்தணும். மொபைல் அப்படின்னா ஃபிக்ஸ்டு ரேடார் மற்றும் மிசைல் லான்ச்சர் இல்லாமல் தேவைக்கேற்ற மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அதை நகர்த்தி கொண்டு போகிற மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்குள்ள இந்தியாவோட எந்த மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியை பாதுகாக்கிறதுக்கு நம்ம வான் பாதுகாப்பை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியான சிஸ்டம்ஸை நம்ம உருவாக்கி ஆகணும். ஸோ இதான் ப்ராஜெக்ட் சுதர்சன சக்ரா. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TPdefence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.